ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனிப்பயிற்சி பலனை சொல்லணும்னு சொன்னால், யுதிஷ்டனும் துரியோதனனும் நகர்வலம் போகிறாங்க. போகும்போது யுதிஷ்டிரன், அதாவது தர்மராஜா, அவருக்கு வந்து அவர் பார்க்குறது எல்லாமே வந்து நல்லதாக தெரியுது. பார்க்குறவங்க எல்லாம் நல்லவங்களா தெரியுறாங்க. உலகத்தில் வந்து கடவுள் படைச்சது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு தோன்றுது. ஆனால் துரியோதனனுக்கு அப்படியே வந்து உல்ட்டா, மனுஷங்க எல்லாருமே கெட்டவங்க தான், கடவுள் வந்து எதையுமே சரியாக படைக்கலை, இயற்கை சுற்றி இருக்கிற எல்லா விஷயமும் வந்து தப்பாக தோணுது. அப்படியாக ரிஷபராசிக்கு இந்த சனி பயிற்சி எல்லாமே நல்லதாக கொடுக்க போகுது. முதல்ல ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அப்புறம் வித்யாபலம் நல்லா வந்து படிக்கிற பிள்ளைங்க வந்து அற்புதமாக படிக்கலாம். அப்புறம் உத்தியோகத்தில் நல்ல பெயர் வாங்கலாம். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சும் கூட பெயர் கிடைக்கல அப்படின்ற நிலை மாறி நீங்கள் ஈஸியாக சர்வசாதாரணமாக செஞ்ச வேலைக்கு மிகப்பெரிய பரிசு பாராட்டு கிடைக்கக்கூடிய அம்சம் வரும். சுயதொழில் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு வந்து எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் வரும். இதுக்கு முன்னாடி வியாபாரத்தில் உங்களுக்கு வந்து சரியாக வந்து வேலை செய்கிறவங்க வந்து துணை புரியல, உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து ஒத்துழைக்கலை, வாடிக்கையாளர் வந்து நிறைய எதிர்பார்க்குறாங்க, குறைவான பணத்தை தான் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் தீரப்போகுது. இப்படி எல்லோருக்குமே இந்த சனிப்பயிற்சி வந்து ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையுமே வந்து கொண்டு வந்து கொடுக்க போது. லாபஸ்தானத்துக்கு சனி வரார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். லாப ஆதாயம். அப்போ லாபம்னு சொன்னேன்னா வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அந்த பண ரீதியாக வரக்கூடிய லாபம் மட்டும் இல்லை, நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து லாபகரமாக நடக்க போகிறது. ஊர்லாம் சுற்றி பார்க்கலாம், கோயில் குளங்களுக்கு போகலாம், உல்லாச சுற்றுலா கூட உலகத்தையே சுற்றணும், வெளிநாடுகளுக்கு போகணும், வேறு மாநிலங்களுக்கு போகணும்னு ஆசை இருந்தால் அதெல்லாம் கூட நிறைவேறும். இப்படியாக லாப ஆதாயஸ்தானத்திற்கு வரக்கூடிய தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறார். ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டால், சனி பகவானுக்கு எப்பயுமே பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு கெடுதலான கொடூரமான பார்வை அப்படின்றது தான் சொல்லணும். அப்போ 11ஆம் இடத்திற்கு வராருன்னு சொன்னால் நேர்கதியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் ராசியை பார்ப்பார். அப்போ அவருடைய பார்வை இருக்கு இல்லையா, அதனால நீங்க வந்துட்டு கவனமா இருக்கணும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? அவர் இருக்கிறது எந்த இடம்? 11ஆம் இடம். என்ன கிடைக்கும்னு சொன்னோம், லாபம் கிடைக்கும். அப்போ பணம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அதையே நீங்க நினைச்சிட்டு இருக்க கூடாது. நீங்க பரிகாரம்னு சொன்னா தான தர்மம் செய்யணும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மஸ்தானத்திற்கு உண்டான ஒரு கிரகம். அவர் லாபஸ்தானத்துக்கு வந்து நிறைய கொடுக்க போறாரு. அப்ப திரும்ப அப்படியே அந்த தர்மம் கர்மம் அதை தான் நீங்க செய்யணும். குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். உங்களுக்கான நோன்பு, பண்டிகை, விரதம் போன்றதெல்லாம் சரியா அனுஷ்டிக்கணும். இதை கடைபிடிக்கும் போது இந்த சனி பயிற்சி அற்புதமாக லாபகரமானதாக ரிஷபராசி என்பவர்களுக்கு அமையும்.